வேலூர் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் அதிமுக சார்பில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வேலழகன், எஸ் ஆர் கே அப்பு தலைமையில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக நடமாட்டம் உள்ளது. இதனால் இளைஞர்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே திமுக அரசு போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தவறியதை கண்டித்தும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை முற்றிலுமாக ஒழிக்க கோரி திரளான அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் மாவட்ட பொருளாளர் மூர்த்தி, அமைப்பு செயலாளர் ராமு உள்ளிட்ட திரளான அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். போதைப் பொருட்கள் மாஃபியாவோடு, போதைப் பொருள் மாஃபியாவோடு திமுக.
லண்டனுக்கு, சிங்கப்பூருக்கு, தாய்லாந்துக்கு, பிரிட்டனுக்கு இங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாயில போதைப் பொருள் கடக்குதுக்கு அயலக பிரிவு. எப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி பாரு. நமக்கு இன்னைக்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு இளைஞரணி முதல் கொண்டு நாடு முன்னேற வேண்டும், நாட்டு மக்கள் முன்னேற வேண்டும். ஐயா, இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இந்த மேடையில பேசுறேன். போதை மாநிலமா இருக்குது, கள்ளச்சாராயம் பண்றாங்க, சாராயத்தை வித்தவனுக்கு வந்து நாங்கள் தார் ரோடு போட்டோம், சிமெண்ட் சாலை அமைத்தோம், தண்ணி கொடுத்தோம். இத மாதிரி சொல்ல முடியாத உங்க ஆட்சியில.